வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனம் வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பூதன்வயல் கிராமத்தில் தண்ணி முறிப்பு பகுதியில் பாடசாலை இயங்கிய காணியை தனியார் ஒருவர் அபகரித்து வைத்திருப்பதால் அதனை மீட்டுத்தர கோரி இன்று காலை பாடசாலை சமூகத்தினர் ஊர் மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் புதல்வர் யோசித ராஜபக்சாவை பிணையில் விடுவிப்பதற்கு Colombo நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பின்னர் Colombo மேலதிக நீதவான் மஞ்சுள ரட்நாயக்கா இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நானோ அல்லது எனது சகோதரர் யோசித ராஜபக்சாவோ தவறிழைத்துள்ளோம் என்பதை அரசாங்கம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்திருக்கிறார். நாடு எதிர்நோக்கும் கடும் சவால்களுக்கு தீர்வை காண்பதற்கு பதில் அரசாங்கம் தனது குடும்பத்தை இலக்கு வைப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதியின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது அங்குள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். ராஜேந்திர உறவை தாண்டியும் Tamil மக்களுடன் இந்தியா நெருக்கமாக செயல்படுவதாக யாழ்ப்பாண இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் சாய் முரளி தெரிவித்திருக்கிறார். இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை பயந்தளிக்கும் போது கடந்த காலங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கு குடியிருக்க வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அதற்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். சிவப்பரிசி தட்டுப்பாடு மற்றும் தேங்காய்களின் விலை உயர்வு குறித்து காலியில் நேற்று மக்கள் கேட்டபோது பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பதிலளித்தார். பாடசாலை மாணவர்களுக்காக பென்சில் மற்றும் வர்ணப்பூச்சுகளை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் தரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். என்ஜின் உதிரிப்பாகங்கள் இல்லாததால் 3 விமானங்கள் தரையிறக்கப்பட்ட போதிலும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் 3 வருடங்களுக்கான குத்தகை தொகையாக ஒரு மாதத்துக்கு 9 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்தியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது.
இந்தியாவின் 76வது குடியரசு தின நிகழ்வுகள் இலங்கையில் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. இந்திய உதவி உயர்ஸ்தானிகர் டாக்டர் சந்தாஷல் பாண்டே தலைமையில் Colombo இல் உள்ள இந்திய இல்லத்தில் இந்திய தேசிய கொடி ஏற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகிய நிலையில் இந்திய இல்லத்தில் இரவு விருந்துபசாரம் இடம்பெற்ற போது அதில் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபா ராஜபக்சாவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசாவும் அருகருகே அமர்ந்து அளவலாவிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo கோட்டை நோக்கி பயணித்த கடுகதி தொடருந்து ஓமந்தை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மன உளைச்சலுக்கு உள்ளான வயோதிப பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே தீ வைத்து உயிரிழந்திருக்கிறார். சுன்னாகம் கிழக்கு குமாரசுவாமி புலவர் வீதியைச் சேர்ந்த 80 வயதுடைய திருநாவுக்கரசு மங்களநாயகி என்ற வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். பெல்மதுல பகுதியில் 19 வயது மாணவர் ஒருவருக்கு மதுபானத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் இன்று நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட இருக்கிறார். சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்திருந்த கேரளா கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். அத்தோடு கேரளா கஞ்சாவையும் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பெருங்குற்ற பிரிவினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். ரத்னபுரி மாவட்டத்தில் உள்ள உபநாயக்கா போலீஸ் பிரிவில் உள்ள கனுவலை தோட்டத்தில் 2 குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் அவர் ஸ்தலத்திலே உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். நாயொன்றை மரத்தில் தூக்கிட்டுக் கொன்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாயொன்று தூக்கிலிடப்பட்டதை சித்தரிக்கும் சமூக ஊடக பதிவின் பேரில் 48 வயதுடைய பெண்ணை மாங்குளம் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். காலி அங்ககல கடற்கரையில் நீராடச் சென்ற 3 வெளிநாட்டவர்கள் கடல் நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போன நிலையில் அவர்கள் தற்போது மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை இன்றும் பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 4044 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. கிளிநொச்சி இரணைதீவு அண்மித்த கடற்பகுதியில் 3 படகுகளுடன் கைது செய்யப்பட்ட 33 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணை இன்று ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள்திருத்தங்களை இன்று முதல் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். இந்திய செய்திகளில் இலங்கை கடற்படையினர் நேற்று கைது செய்துள்ள தமிழக மீனவர்கள் 34 பேரையும் விடுவிப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வழமை போல் இந்திய மத்திய விவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். சமூக பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் சர்வதேச அளவில் இந்தியா வெற்றிகளை குவித்துள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார்.
வக்பு வாரிய மசோதாவுக்கு 572 திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் மதத்தின் அடிப்படையில் சிவில் சட்டங்கள் உள்ள நிலையில் இந்தியாவின் உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்தியா முழுவதும் அதிகாரப்பூர்வமாக IST முறையில் ஒரே நேரத்தை பின்பற்றுவதற்கான வரவு விதிமுறைகளை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. பெரும் பணக்காரர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம் என்று ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். உத்தரகாண்ட் மாநில நகர்ப்புற உள்ளூராட்சி தேர்தலில் மாநிலத்தில் ஆளும் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 11 மாநகராட்சிகளில் 10 மேயர் பதவிகளை பாரதிய ஜனதா கைப்பற்றியிருக்கிறது. ஒரு இடத்தில் சுயேட்சை வேட்பாளர் மேயராகியிருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை செவ்வாய்க்கிழமைக்குள் தயாரிக்கும்படி பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. டெல்லியில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் ஆம் ஆத்மி அரசால் தொடங்கப்பட்ட மக்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களும் வசதிகளும் நிறுத்தப்படும் என்பதை பாரதிய ஜனதா தலைவர்களின் வார்த்தைகள் மூலம் பல்வேறு வழிகளில் தெளிவுபடுத்தியுள்ளதாக ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் தெரிவித்திருக்கிறார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஏகனாபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து 11வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தெருக்கூத்து கலையை அரசு பள்ளிகளில் விருப்ப பாடமாக சேர்க்க வேண்டும் என்று பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வான PK Sampanthan தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் உள்ள சிவான் பகுதியில் வீட்டுக் கூரையிலிருந்து குரங்குகளால் கீழே தள்ளிவிடப்பட்ட மாணவி மரணமடைந்தார். திருமணத்துக்கு மறுப்பு தெரிவிப்பது தற்கொலைக்கு தூண்டுவதாக ஆகாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் குஜராத் எல்லை வழியாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் 14வது நாளில் 1,74,00,000க்கு அதிகமானோர் புனித நீராடியிருக்கிறார்கள். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 60,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 15 ரூபாய் குறைந்து 7,540 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் பதவியேற்பதற்கு முன் Denmark பிரதமரிடம் கிரீன்லாந்தை வாங்குவது குறித்து பேசியதாக ஐரோப்பிய உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா நாடு கடத்திய குடியேற்றவாசிகளை கொலம்பியா ஏற்க மறுத்ததை தொடர்ந்து அந்த நாட்டுக்கு எதிராக 25% வரியை விதிக்கப் போவதாக டிரம்ப் அச்சுறுத்திய நிலையில் குடியேற்றவாசிகளை ஏற்பதற்கு கொலம்பியா பின்னர் இணங்கியிருக்கிறது. கொலம்பியா அமெரிக்க போர் விமானங்களில் நாடு கடத்திய குடியேற்றவாசிகளை ஏற்பதற்கு இணங்கியுள்ளதை தொடர்ந்து அந்த நாட்டுக்கு எதிராக வரிகளை விதிப்பதை டிரம்ப் இடநிறுத்தி வைப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது.
உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் விரைவில் பேச உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றும்படி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதற்கு மத்திய கிழக்கு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. 1.5 மில்லியன் பேரை எகிப்தும் ஜோர்டானும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், காசா வட்டாரம் காலியாக வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் படைகள் நேற்று நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் லெபனானில் 15 பேர் உயிரிழந்துள்ளார்கள், 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உடன்பாடு பிப்ரவரி 18ஆம் தேதி வரை நீடிக்கப்படுவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. அந்த முடிவை மதிப்பதாக லெபனானும் தெரிவித்துள்ளது. படைகளை மீட்டுக் கொள்ள கொடுக்கப்பட்ட காலக்கெடுவை இஸ்ரேல் முன்னதாக தவறவிட்டிருந்தது. ஹமாஸ் இந்த வாரம் 6 பிணையாளிகளை விடுவிக்க இருக்கிறது. அதற்கான உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவின் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் மீது அந்த நாட்டின் அரசாங்க தரப்பு வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். சூடானின் எல்பஷர் நகரத்தில் இயங்கி வரும் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்தார்கள், 19 பேர் காயமடைந்துள்ளார்கள். பாகிஸ்தானுடனான நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் அந்த நாட்டுடன் நேரடி விமான சேவை விரைவில் தொடங்கப்படும் என்று இஸ்லாமாபாத்தில் உள்ள வங்கதேச தூதர் தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலிய தினம் நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் அதற்கு அந்த நாட்டின் பூர்வக்குடி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். நாடு கடத்தப்பட்ட பிரேசில் மக்களை குற்றவாளிகள் போல் நடத்தியதாக அமெரிக்கா மீது பிரேசில் அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. தீவிர வலதுசாரிக்கு ஆதரவளிக்கும் எலான் மஸ்கின் டெஸ்லா கார்களை யாரும் வாங்க வேண்டாம் என்று பிரிட்டிஷ் அரசியல் பிரச்சார குழுவினர் வலியுறுத்தி வருகிறார்கள். தாய்லாந்தில் 4 மில்லியன் போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பிரிட்டனில் 200 மில்லியன் டாலருக்கு சொத்துக்கு வாரிசான 23 வயது இளைஞருக்கு கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனின் ரீஜென்ட் பார்க் பகுதியில் சவுதி அரசு குடும்பத்துக்கு சொந்தமான சொகுசு வீடு 139 மில்லியன் பவுண்டுக்கு விற்கப்பட்டிருக்கிறது. அலஸ்காவின் தொடருந்து பாதையை நிறைவு செய்ய பயன்படுத்தப்பட்ட 14 கரட் தங்க ஆணி சுமார் 2 லட்சம் டாலருக்கு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் சமுட் சக்கோன் வட்டாரத்தில் ஒருவர் தம்முடைய இறுதிச் சடங்குக்கே அவரே சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உலகின் மிக உயரமான சிகரமாக கருதப்படும் எவரெஸ்டை விட 100 மடங்கு பெரிய 2 சிகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். தாய்வானில் உள்ள தைட்டுங் நகரை இன்று காலை 5.2 ரிக்டர் அளவில் மிதமான நிலநடுக்கம் உலுக்கியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வங்கதேச அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிருக்கான T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி வாய்ப்பினை இலங்கை அணி இழந்துவிட்டது.
சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து பாகிஸ்தான் அணியின் தொடக்க ஆட்டக்காரர் சைம் ஆயுப் காயம் காரணமாக விலகுகிறார். சர்வதேச கிரிக்கெட் சபையின் வளர்ந்து வரும் வீரருக்கான விருதினை இலங்கை அணியின் இளம் வீரர் கமிந்து மெண்டிஸ் வென்றிருக்கிறார். பணபலம் படைத்த கிரிக்கெட் வாரியங்கள் தங்களுக்கு சாதகமான வகையில் போட்டி அட்டவணைகளை அமைத்துக் கொண்டு கிரிக்கெட் விளையாட்டில் பாதிப்பை செய்வதாகவும் கிரிக்கெட்டை நிர்வகிக்க வேண்டிய சர்வதேச கிரிக்கெட் சபை நிகழ்ச்சி நிர்வாக நிறுவனம் போல் செயல்படுவதாக ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் இயன் செப்பல் அதனை சாடியிருக்கிறார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் நடப்பு சாம்பியனான இத்தாலியின் யானிக் சின்னர் இறுதி சுற்றில் Germany யின் அலெக்சாண்டர் சிவரவை வீழ்த்தி கோப்பையை நேற்று தக்க வைத்துக் கொண்டார். இந்திய குத்துச்சண்டை வீரர் நிசாந்த் தேவ் தனது முதல் தொழில்முறை குத்துச்சண்டை மோதலில் அமெரிக்காவின் ஓல்டன் விகின்ஸை சூப்பர் வெஸ்ட் வெயிட் பிரிவில் வீழ்த்தியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 311 ரூபாய் 68 சதம், இந்திய பிரமதியில் 90 ரூபாய் 38 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 298 ரூபாய் 16 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 41 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 328 ரூபாய் 71 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 27 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 371 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 60 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 207 ரூபாய் 21 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 10 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்திகளுக்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.